Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
ஜெயலலிதாவுடைய வேகம் வந்து மிக இது. தேர்தல் அறிக்கை கூட பட்டுன்னு அவங்க வெளியிடுவாங்க, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதே பாணியில் இப்போ edapadi palanisamy கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் நான் பிறந்த நாள் முடிச்சுட்டு வரேன், அது முடிச்சுட்டு வரேன், இன்ன வரைக்கும் வெளியே வரல, எங்கே இருக்கிறாருன்னு தெரில. அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டு பேர் தேவைக்காகவும் மீண்டும் அமைந்தது. இவர்கள் அதை எதிர்பார்க்கல. நாமே admk ஒன்றுலாம் போவோம், பிஜேபி ஒன்றுலாம் போவோம், நம்ம பார்த்துக்கலாம்னு நினச்சிருந்தாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோன்னு இவங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, ஜீர்ணிக்க முடியல. பல முன்னாள் அமைச்சர்கள் பலரும் edapadi உட்பட நாங்கள் தனிப்பெரும்பான்மை, நாங்கள் தான் நாங்கள் தான் எங்கள் தலைமையில் தான் ஆட்சி, நாங்கள் தான் ஆட்சி, கூட்டணிலாம் கிடையாதுன்ட்டாங்க. இதே பாலிசி தான் திமுகக்கும். ஆனால் இந்த சைடே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக தலைமை பாஜக கூட்டணி ஆட்சி பார்பார் அமித்ஷா சொல்லிட்டார், அது சொல்லிட்டாருன்னு வேற உருட்டு உருட்டுறாங்க. இங்கே அதை விட மோசமாக பல தடவை பேசப்பட்டிருக்கு. கூட்டணி ஆட்சின்றது ரொம்ப சிம்பிள். திமுகவோ அதிமுகவோ தனி பெரும்பான்மை வந்தால் அங்கே கூட்டணி ஆட்சி கிடையாது. ஒருவேளை பெரும்பான்மை யார் ஜெயித்தாலும் கிடைக்கலன்னா அன்னைக்கு கூட்டணி ஆட்சியாக என்னன்றதை அந்த தலைமை எவ்வளோ பவராக இருக்குன்றதை பொறுத்து முடிவு பண்ணுவாங்க. அண்ணாமலை இந்த டீம் இருக்குல்ல, அவர்கள் இப்போ வரைக்கும் பாஜக தான் அப்பர் ஹேண்ட் எடுக்குதுன்னா அண்ணாமலை மாற்றுவாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, கூட்டணிக்குள்ளே வாங்கன்னுவாங்க. ஏன்னா அண்ணாமலை அவ்வளோ பவர். அண்ணாமலையை மாற்றுறாங்கன்னா யாருக்கு யார் அப்பர் ஹேண்ட் எடுத்தது, யார் லாபம்?
ஒரு லட்சம் செலுத்தி பெங்களூர் கோர்ட்ல வந்து ஜாமீன் வாங்கியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது எதற்காக இந்த வழக்கில் வந்து ஆஜராயிருக்கிறார் அப்படின்னா, கடந்த ஆண்டு சனாதனம் குறித்து இவர் பேசியதன் காரணமாக அங்க ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இருக்காரா?
நீதிபதி நல்லது பண்ணியிருக்காருங்க, ஸ்ட்ராங்காக. நீங்கள் நான் இப்போ கேட்குறேன், இதை எத்தனை ஊடகம் கவர் பண்ணுச்சு?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூலை ஏழாம் தேதி அதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான edapadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஜூலை ஏழாம் தேதி வந்து தொடங்குற இந்த சுற்றுப்பயணம் என்பது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தொடங்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த சுற்றுப்பயணம் என்பது அதிமுகவிற்கு ஒரு பலத்தை கூட்டுமா?
எப்பவுமே திமுக அதிமுக அந்த ரெண்டு இதில் எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதாவுடைய தலைமைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக இருக்கும். இவங்க இங்கே உட்காந்து யோசிச்சுட்டு நேரத்தில் அவங்க தமிழ்நாட்டை நாலு தடவை சுற்றிட்டு வந்துடுவாங்க, பிரச்சாரம் முடிச்சிருவாங்க. இவர்கள் ஆரம்பிக்கிற நேரத்தில் அவங்க சென்னை பிரச்சாரத்தை முடிச்சிருவாங்க. இவர்கள் பட்டியல் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுருவாங்க. இந்த மாதிரி ஜெயலலிதாவுடைய வேகம் வந்து மிக இது. தேர்தல் அறிக்கை கூட பட்டுன்னு அவங்க வெளியிடுவாங்க, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதே பாணியில் இப்போ edapadi palanisamy கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் நான் பிறந்த நாள் முடிச்சுட்டு வரேன், அது முடிச்சுட்டு வரேன், இன்ன வரைக்கும் வெளியே வரல, எங்கே இருக்கிறாருன்னு தெரில.
ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இதுதான் தெரிஞ்சுக்கணும். கட்சினா நீங்கள் செயல்பாடு வேகமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இவர் சுற்றுப்பயணம் ஆரம்பித்தாருன்னா எப்படியும் தேர்தலுக்குள்ளே ஒரு நாலு தடவை முடிச்சிருவார். அமைதி, வளம், வளர்ச்சி, இந்த இதை நான் வந்து மீட்டு கொண்டு வருவேன், தமிழகத்தை மீண்டும் பழைய இதில் மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்றது ஒரு நல்ல இது. அந்த இது சொல்கிறது. ஜூலை ஏழு வந்து அவர் மேட்டுப்பாளையம் அன்னைக்கு முழுதுமே பட்டியல் வந்துடுச்சு. அன்னைக்கு முழுவதுமே முதல்ல ஒரு கோயிலுக்கு போகிறாரு, சாமி கும்பிட்றாரு. அது முடிச்சுட்டு அவர் அன்னைக்கு முழுவதுமே மேட்டுப்பாளையத்தில் தான் இருக்கார். பிரச்சாரம் அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் பிரச்சாரம் கொண்டு போகிற ஏற்பாடு. திமுகவிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலினா ஏதோ ஒன்று, ஒவ்வொன்றுமே பேர் வச்சுக்குவாங்களே, உடன்பிறப்பே தூங்க போகிறேன் இப்போது அப்படின்னு வச்சுட்டு நைட்டு தூங்க போவாங்க.
உடன்பிறப்பேவா?
இரவு உணவு உங்களுடன் அப்படின்ட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு கலைஞர்லாம் இப்படி தான் பேர் வச்சுட்டாரா, உங்களுடன் கலைஞர் டெய்லி வாங்கப்பான்னு. அவர் டெய்லி சந்திச்சிருந்தார். அதனால் அது சாதாரண நிகழ்வாக இருந்தது. இன்றைக்கி உங்களுடன் நான், என்னுடன் நீங்கள், நாளை நமதே, இப்படி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு அவரும் ஆரம்பிச்சிட்டாரு. தொகுதி பொறுப்பாளர் இன்றைக்கி இன்றைக்கி மொடக்குறிச்சி, அந்தியூர், இன்னொரு தொகுதி, ரெண்டு தொகுதி ஜெயித்த தொகுதி, ஒரு தொகுதி தோத்த தொகுதி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஓ, தினமும் மூணு தொகுதி நிர்வாகிகளை அழைக்கிறாங்க.
அப்போ அந்த மாதிரி அவரவர்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச அதிமுகவில் edapadi பழனிசாமி மட்டும்தான் வேகமாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் இப்படி பேட்டியும் மற்ற விஷயங்கள்லாம் தடாலடி தான் நேரடியாக சொல்கிறது அந்த மாதிரி. மற்றவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும். தேவையற்ற வார்த்தைகள் பேசுகிறத விட்டுறணும். தேவையான இடத்துல பேசணும். இது இன்றைக்கி அதிமுகவில் இருக்கிற பலகீனம்.
இப்போ இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். கூட்டணி ஆட்சி ஏன் அமையக்கூடாது என கேள்வி எழுப்பியிருக்கிறார் தமிழ் மாநில காங்கிரசின் தலைவரான ஜி கே வாசன் அவர்கள். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சியிலுமே வந்து இந்த கூட்டணி ஆட்சி குறித்த குரல்கள் வந்து ஒலிக்க தொடங்கியிருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அப்ப கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுதா?
அப்படி வாய்ப்பே கிடையாது. கூட்டணி ஆட்சி ஏன் அமையக்கூடாதுன்னு ஜி கே வாசன் கேட்ட அதே ஜி கே வாசன் என்னென்ன விஷயன்றதெல்லாம் கொஞ்சம் விளக்கியே சொல்லியிருக்காரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது edapadi பழனிசாமி தான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. கூட்டணியுடைய அந்த இது கருதி, கௌரவம் கருதி அவர் அதிமுகவிலிருந்து ஒருவர் அப்படின்னு சொன்னதை இங்கே வந்து மடைமாற்றம் பண்ணுற வேலையை பண்ணுறீங்க அப்படின்னு இன்றைக்கி கண்டிச்சிருக்காரு. கூட்டணி ஆட்சி தான் வருமானது இவர்கள் கிளப்பி விடுறது. நீங்கள் பாருங்கள், இவர்கள் தான் இந்த சைடில் வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு அதிமுக கூட்டணி ஆட்சி, அதிமுக பாஜக ஒன்றும் இல்லை, அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்கிறது, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? பத்து இடம் பதினஞ்சு இடம் நின்ன, அறுபது இடம் நின்ன காங்கிரஸு விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகளை கபலீகரம் பண்ணி ஆறு இடம் அப்படின்னு எல்லாருக்கும் ஆறு இடம், அறுபத்தி மூணு இடம் நின்ன காங்கிரஸை இருபத்தஞ்சி இடத்துக்கு சுருக்கி கபலீகரம் செஞ்சது யார்?
அப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணுறத மறைச்சிக்கிட்டு எதிரில் கபலீகரம் கபலீகரம். நீங்கள் பாருங்கள், அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டு பேர் தேவைக்காகவும் மீண்டும் அமைந்தது. இவர்கள் அதை எதிர்பார்க்கல. நாமே admk ஒன்றுலாம் போவோம், பிஜேபி ஒன்றுலாம் போவோம், நம்ம பார்த்துக்கலாம்னு நினச்சிருந்தாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோன்னு இவங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, ஜீர்ணிக்க முடியல. அதுக்கு என்னென்னவோ கிளப்புனாங்க. சின்ன வார்த்தையை கூட எடுத்துக்கிட்டு அதை ஒரு எல்லா மீடியாக்களுக்கும் கொடுத்து அதை ஒரு அசைன்மெண்ட் ஆக்கி பெரிய பெரிய இதெல்லாம் பேச வச்சாங்க. என்டிஏ அலையன்ஸ் அமையும் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். அதிமுக டிடிவி ஓபிஎஸ் அவர்கள் உட்கட்சி பிரச்சனைன்னாரு. அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டாங்க. அமித்ஷா மட்டுமே பேசினார், இவர் கை கட்டிட்டு உக்காந்துருந்தார், இது இப்படியெல்லாம் சொன்னாங்க. என்டிஏ அலையன்ஸ் அமையுன்றதா அந்த மொழிபெயர்ப்பாளர் அதிமுக பாஜக தலைமையில் கூட்டணி த கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் ட்விஸ்ட் பண்ணி சொல்கிறாரு. அதை எடுத்துக்கிட்டு உருட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர்கள் மீண்டும் பல முன்னாள் அமைச்சர்கள் பலரும் edapadi உட்பட நாங்கள் தனிப்பெரும்பான்மை, நாங்கள் தான் நாங்கள் தான் எங்கள் தலைமையில் தான் ஆட்சி, நாங்கள் தான் ஆட்சி, கூட்டணிலாம் கிடையாதுன்ட்டாங்க. இதே பாலிசி தான் திமுகக்கும். ஆனால் இந்த சைடே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக தலைமை பாஜக கூட்டணி ஆட்சி பார் பார் அமித்ஷா சொல்லிட்டார் அது சொல்லிட்டாருன்னு வேற உருட்டு உருட்டுறாங்க. இங்கே அதை விட மோசமாக பல தடவை பேசப்பட்டிருக்கு. இவர் ஏன் நாங்கள் கூட்டணி ஆட்சி விரும்பக்கூடாதா அப்படின்னு மொத மொத கார்த்திக் ச கார்த்திக் சிதம்பரம் ஆரம்பித்தார். இவர் நம்ம இவர் பேசினார், செல்வ பெருந்தகை பேசினார் ஒரு கூட்டத்தில் வந்த பூசில், அது ஒரு பிரச்சனையாக மாறிச்சு. ஆதவ அர்ஜுனா பேசினார், திருமாவளவன் பேசினார், விஜய் ஆட்சியில் பங்கு அதிகார பகிரணும்னு திமுக கூட்டணிக்குள்ளேயே பலரும் பேசினாங்க. இது எல்லாம் நடந்தது. இப்போவும் வந்து திருமாவளவன் வந்து எங்களை ஆறு குழு எட்டு தொகுதிக்குள்ளே முடக்கலாம்னு நினைக்காதீங்கன்னு இப்போ சவால் விட்டுட்டு இருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கொடுத்தாலும் நிற்போம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அறுபது தொகுதியில் குறைவாக கேட்கக்கூடாதுன்னு அதே காங்கிரஸில் சொல்கிறாங்க. சிபிஎம் இந்த தடவை சிங்கிள் டிஜிட்டில் நாங்கள் வாங்க மாட்டோன்றாங்க. இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு எதிரில் அஃபென்ஸ் எடுத்து அடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் நடக்குது. அதனால் கூட்டணி ஆட்சின்றது பொதுவாக ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, டெய்லி டெய்லி ரினியூவல் பண்ணிட்டு இருக்க முடியாது. இவர்கள் இதே பொழப்பு டெய்லி. கூட்டணி ஆட்சின்றது ரொம்ப சிம்பிள். திமுகவோ அதிமுகவோ தனி பெரும்பான்மை வந்தால் அங்கே கூட்டணி ஆட்சி கிடையாது. ஒருவேளை பெரும்பான்மை யார் ஜெயித்தாலும் கிடைக்கலன்னா அன்னைக்கு கூட்டணி ஆட்சியாக என்னன்றதை அந்த தலைமை எவ்வளோ பவராக இருக்குன்றதை பொறுத்து முடிவு பண்ணுவாங்க. புரியுதா? ஒருவேளை வெளியிலிருந்து ஆதரவு நாங்கள் தான் ஆட்சி செய்வோம்னு பண்ணலாம். இல்லாட்டி எல்லாருக்கும் பங்கு கூட்டணி ஆட்சி தான், இல்லை போ அப்படின்னா சரி வாங்க அப்படின்னு நடக்கலாம். அதனால் எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம்ன்றது தான் இது. தனி பெரும்பான்மைன்னு வந்துட்டால் அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாது.
இதுதான் ரெண்டு கட்சிகளுமே சொல்கிறது.
இல்ல, அமித்ஷா வந்து இரண்டு நாளிதழுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான், ரெண்டாவது என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதிமுகவை சேர்ந்தவரே வந்து முதல்வர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏன் EPS பெயரை வந்து தவிர்த்தார் அப்படிங்கிற கேள்வியை வந்து பலரும் கேட்டு வராங்களே.
அமித்ஷா அமித்ஷா பேட்டியை அமித்ஷா அமித்ஷா பேட்டியை இங்கே பாருங்க, ரெண்டு பிரச்சனை இருக்குங்க. ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது பிடிக்காதது ரெண்டு செக்ஷன். ஒன்று டிஎம்கே சுத்தமாக பிடிக்கல அவங்களுக்கு, இவங்க அடிச்சிருவாங்க விட்டா ஜெயிச்சிருவாங்கன்ற பயம் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முப்பத்தொம்போது பர்சன்ட், இவங்க நாற்பத்தி அஞ்சு. அன்றைக்கி இருந்த நிலைமை தெரியும்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து எல்லாமே இவர்களுக்கு எதிராக இருந்தது. இங்கே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருனாங்க. அப்படி இருந்தே அஞ்சு பர்சன்ட் தான் வித்தியாசம். இன்றைக்கி இங்கே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அன்றைக்கி ஏடிஎம்கேக்கு எதிராக என்னென்ன பிரச்சனை இருந்ததோ அதை விட அதிகமாக இங்கே இருக்குது. அப்போ இங்கே வந்து அதிமுகவுக்கு அது சாதகமாக இருக்குது. இந்த கூட்டணி அடித்ததுன்னா இன்னொரு பக்கம் இவருடைய கோர் ஓட்டை விஜய் பிரிக்கிற, விஜய் வேறு புதுசாக வந்து பிரிக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து திமுக கூட்டணி அடி வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அப்போது இது வந்து அமையக்கூடாதுன்னு நினச்ச இடத்துல அமைஞ்சிடுச்சு. அப்போ அமைஞ்சதுலேருந்து இந்த கூட்டணி வந்து அடிமை திமுக அது இதுன்னு கருத்தை உருவாக்குறாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க அது இதுன்னு இல்லாததெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. வக்பு திருத்த மசோதாவில் கூட இவர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணலாம் பார்த்தாங்க. ஆனால் இவங்க சொல்லிட்டாங்க சாரா, நாங்கள் இது கிடையாதுன்னு. இது இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அமித்ஷா நேற்று பேட்டி படிச்சிங்களா? அமித்ஷா பேட்டி படிச்சிங்களா? அதில் திமுக நிதி தரலன்னு சொல்லுதேன்னு கேள்வி வருதுல்ல, அதுக்கு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு? எவ்வளோ நிதி கொடுத்துருக்கோம், காங்கிரஸோட நாங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கோம், அப்புறம் நாங்கள் கொடுத்த நிதியை இவர்கள் எப்படி அதில் முறைகேடு பண்ணுறாங்க, எப்படி தவறாக கையாளுகிறார்கள் வரிசையாக பட்டியல் போடுறாரா?
மத்திய அரசு வழங்கிய நிதியை சொல்றாரு பட்டியலர்.
அதற்கு பிறகு திமுக என்னென்ன வேலை செய்யுது, எதிர்பிரச்சாரன்ற போர்வையில் என்னென்ன பண்ணுறாங்க, உதயநிதியுடைய அந்த வரவை சமாளிக்கிறதுக்கும், அப்புறம் கூட்டணி கட்சிக்குள்ளே உள்ள பிரச்சனை, இந்த டாஸ்மார்க் ரெய்டு, இந்த பல விவகாரங்களை மறைக்கிறதுக்கு இவர்கள் என்னென்ன பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க, டீலிமிட்டேஷனு ஒன்றுமே நாங்கள் சொல்லவே இல்லை, ஆனால் இவர்கள் எடுத்து அதெல்லாம் பேசுகிறாங்க எல்லாம் சொல்லியிருக்காரா? இது ஏதாவது நேற்று ஊடகங்கள் விமர்சனம் பண்ணாங்களா? இதை எடுத்துக்கிட்டு யாராவது பேசுனாங்களா? மத்திய அரசு நிதி திமுக ஏமாற்றுகிறதா, உண்மை என்ன, ஏதாவது போச்சா விவாதம்? ஆனால் நேற்று திமுக தரப்புல இருந்து எல்லா ஊடகங்களுக்கும் ஒரே ஒரு அசைன்மெண்ட்டு, கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் அதில் என்ன சொல்கிறாரு? கூட்டணி வருங்க என்ன நடக்கும் அப்படின்னா என்டிஏ அலைன்ஸ் தான் அங்கே வரும்ன்ற அர்த்தத்தை தான் அவர் சொல்கிறார். என்டிஏ அலைன்ஸ் தான் ஆட்சியை பிடிக்கும், அதிமுகவில் இருந்தால் முதலமைச்சர் வருவார், இதுதான் அவர் சொல்கிற வார்த்தை. ஆனால் இவர் என்ன என்டிஏ அலைன்ஸ்னால் திமுக பாஜக கூட்டணி ஆட்சி வரும் அப்படின்னு இவர்கள் அதற்கு ஒரு உரை எழுதி அதை டைவர்ட் பண்ணி அதிமுகலேருந்து ஒருத்தர் அமைச்சர்னு சொன்னாரா, எடப்பாடின்னு சொன்னாரா? எவ்வளோ கேவலமாக இருக்குது.
இல்ல, பாஜகவினரே அமித்ஷா அவருடைய அந்த பேட்டியை போஸ்ட் பண்ணி கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வராங்களே.
காசு ஆ நான் சொன்னல ரெண்டு பேர் விரும்பலன்னு. ஒன்று ஏடிஎம்கே, இது டிஎம்கே விரும்பலை. ரெண்டாவது அண்ணாமலை, இந்த டீம் இருக்குல்ல, அவர்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் பாஜக தான் அப்பர் ஹேண்ட் எடுக்குதுன்னா அண்ணாமலை மாற்றுவாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, கூட்டணிக்குள்ளே வாங்கன்னுவாங்க. ஏன்னா அண்ணாமலை அவ்வளோ பவர். அண்ணாமலையை மாற்றுறாங்கன்னா யாருக்கு யார் அப்பர் ஹேண்ட் எடுத்தது, யார் லாபம்? டிடிவி ஓபிஎஸ் அவங்க உட்கட்சி பிரச்சனைங்க, நாங்கள் தலையிட மாட்டோம்னாங்க. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்ன பேசியிருந்தாங்க? டிடிவி தலைமையில் அதிமுக வரும். இன்றைக்கி டிடிவி எப்படி பேசுகிறாரு? ஏடிஎம்கே எதிர்த்து எதாவது பேசுகிறாரா? அப்போது இந்த மாற்றங்கள் எல்லாம் யார் அப்பர் ஹேண்ட் எடுத்ததுனால வருது? ஏடிஎம்கே எடுத்ததுனால தானே வருது. இதை சொல்ல தெரியலங்க ஏடிஎம்கேல. நேற்று நான் சொல்கிறேன்னே, இவர்கள் அஃபென்ஸ் எடுத்து அடிக்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்னு இவர் சொன்னார் அப்படின்னு சொன்னார் ஒரு பக்கம். பிஜேபியில் பொன்னார் உட்பட பொன்னார் எடுத்து போட்டுட்ருக்காரு. தமிழிசையெல்லாம் இந்த சைடு பேசிகிட்டு இருக்காங்க, சாஃப்டாக பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை சைடில் இந்த இதை எடுத்துகிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்களா கூட்டணி ஆட்சி தான் வரும், நாங்கள் தான் அப்படி இப்படின்னு. இதை வந்து டிஃபென்ஸ் பண்ணி அஃப் எடுத்து திருப்பி அடிக்கணுது. ப்ளஸ்ஸு அமித்ஷா சொன்ன திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் அதை எடுத்து செய்திகளாக்குறது, அதை விவாத பொருளாக மாற்றுறது, இந்த வேலையெல்லாம் நேற்று அதிமுக செய்யணுமா வேணாவா? பாஜகவாவது செய்யணுமா வேணாவா? ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்களா? புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லாத விஷயத்த ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி நேற்று நைட்டு வரைக்கும் விட்டிருந்தாங்க. இந்த சான்
பாஜக தொண்டர்களே வந்து அமித்ஷாவுடைய கூற்றை வந்து வரவேற்கிறாங்களே, அப்ப நம்ம பாஜகவுடைய பங்கும் ஆட்சியில இருக்கும் அப்படிங்கிறத வரவேற்கிறாங்க.
அப்படி கிடையாது. அமித்ஷா கூற்று அமித்ஷா கூற்றுன்றது அவர் சொன்னது ஒன்று, அதை ப்ரொபகண்டா பண்ணது டிஎம்கே சைடில். எல்லாரும் இப்போ தப்பு நீங்கள் கேட்குறீங்கள, இதே மாதிரி நீங்களே எப்படின்னா கீழே இருக்கிறவன் எப்படி அது இரையாகும்? பொய் வெளியில், உண்மை வெளியில் வரதுக்குள்ளே பொய் உலகம் சுற்றிட்டு வந்துடும்ன்றவாங்க. அமித்ஷா சொன்னது என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கும், ப்ளஸ்ஸு அதிமுகலேருந்து ஒருத்தர் தான் முதலமைச்சர். இது ரெண்டில் என்ன மாற்றம் இருக்குது? டெய்லி ரினியூவல் பண்ணணுமா? இந்த லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுற மாதிரி. இன்றைக்கி என்னப்பா, ஏய் மாய கண்ணாடியை சொல், என்ன உலகில் என்னை விட அழகி யாராவது இருக்கா? டெய்லி கேட்கும் அந்த க சூனிய கழுவி பழைய கதையில். அது மாதிரி ஏய் மாய கண்ணாடியை சொல்லு, கூட்டணி ஆட்சியா, edapadi தான் முதல்வரா அப்படின்னு டெய்லி இந்த ரிப்போர்ட்டருங்க. இவர்களும் இந்த ஏடிஎம்கே தலைவர்களும் சரி, பாஜக தலைவர், ஏய் உங்களுக்கு வேலை, அண்ணாமலையாக இருந்தால் கரெக்டாக கேட்பார், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? edapadi கேட்டார், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ இதே தான் கேட்பீங்களான்னு கேட்கணும் பட்டுன்னு. என்னப்பா வேறு அசைன்மெண்ட்டும் உங்களுக்கு இல்லையா? அமித்ஷா பத்திரிக்கை கொடுத்த பேட்டியை படிச்சிங்களா இல்லையா? அதில் திமுக பற்றி சொல்லியிருக்காரு, உதயநிதியை முன்னிலைப்படுத்துறதுக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த மடைமாற்ற அரசியலம் பண்ணுறாங்க, அதை பற்றி கேளுங்க. மத்திய அரசு நிதி கொடுத்ததை எவ்வளோ தயாராக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாருல, அதை கேளுங்க. ஒன்று டெய்லி வந்து இதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதே தான் உங்களுக்கு வேலையா, எப்படி அப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். நேற்று ஒரு சேனலு தமிழகத்தில் அதிமுகவில் தான் ஒருத்தர் முதலமைச்சர்னு அந்த சேனல்லாம் அவ்வளோ ஒரு மதிப்புமிக்க சேனலு, எவ்வளோ கேவலமாக போயிட்டாங்கன்னா, அதிமுகலேருந்து ஒருத்தர் முதலமைச்சர் சொன்னாங்க, Edapadi ன்னு சொல்ல அப்படின்ட்டு மறுபடியும் பழைய கடை இது செங்கோட்டையன் தான் முதல்வர், அப்புறம் எஸ்பி வேலுமணி தான். ஆ என்ன அவர் ஆர்எஸ்எஸ் மாநாட்டில் கலந்துக்கிட்டாராம். எப்படி உருட்டுறாங்க ஜெர்னலிசம் எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா? காசு பணத்துக்காக என்ன வேணால் பேசுறதுன்றது. இதெல்லாம் கரெக்டாக போட்டு அடித்து வெளுத்து எடுக்கிறதுக்கு அதிமுகலாம் இன்றைக்கி சரியான ஏற்பாடு இல்லை. அது இருந்தால் இது வராது. புரியுதா? இதுதான் நிலைமை. அப்போ உண்மை பொய்யை திரும்ப திரும்ப கோயபல்ஸ் பிரச்சாரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தால் ஒரு விஷயத்தை வார்த்தையை அப்படியே மாற்றி அதுக்கு வேற ஒரு அர்த்தம் கற்பித்து அதை ப்ரொபகண்டா பண்ணால் எல்லாரும் இரையாவாங்கன்றதுக்கு இப்போ நீங்களே உதாரணம். அதே கேள்வி கேட்குறீங்க பாருங்கள். இதுதான் விஷயம்.
இல்ல
ஆ பாஜகக்காரங்களே நம்ப வைக்கிறாங்க பாருங்க.
இல்ல பாஜக சார்ந்த ஒரு கூட்டத்துல வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில் வந்து அதிமுக பங்கேற்பதை சரி வழக்கம்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு மதம் சார்ந்த ஒரு மாநாட்டுல வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஏன் கலந்துக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
தவறு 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 தவறு.
அங்க பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்தும் போது இவங்க ஏன் சைலண்டா இருந்தாங்க? அங்க ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்டா பேசியிருக்கலாம்ல அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல sir.
என்ன இழிவு? மொதல் விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேன் மொதல் விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேன். நீங்கள் பத்திரிகைக்காரர், இது நடந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் ஆகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியர் ஆகிடணும். அதிமுக கலந்துக்கிட்டது தவறு. அதுவும் பாஜக நடத்தினாலே போகக்கூடாது, இந்து முன்னணி நடத்துறது போகிறது. உங்களுக்கு கூட்டணி தொகுதிகள் இதில் தான் உடன்பாடே தவிர அவர்களுடைய சித்தாந்த அரசியலுக்கு நீங்கள் உடன்பாடு இல்லை. இதில் கிளியராக இருக்கணும். அதில் இவர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. எடப்பாடிக்கு குழப்பம்னா இந்த செல்லூர் ராஜு இந்த இவங்கெல்லாம் என்ன தான் அரசியல் தெரியல.
R B Udhayakumar, R B Udhayakumar, Sellur Raju, K T Rajendra Balaji, அப்புறம் ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு.
போனது யார் யார்? ரெண்டு பேரும். இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன நாலேஜ் இருக்குன்னு தெரியல. அப்போது இதில் போய் கலந்துக்கிட்டால் ஏற்கனவே நம்மளை வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சா இஸ்லாமிய விரோதி, சிறுபான்மை விரோதின்றாங்க. இவர்கள் நடத்துகிற மாநாடை பற்றி இவர்கள் ஆரம்பத்துலேருந்தே அதை ஒரு மாதிரி பெரிய ப்ரொபகண்டா பண்ணிட்டாங்க. இதில் ஏன் நம்ம போய் கலந்துக்கணும், நமக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்றத உறுதியாக இருக்கணும். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தான் இன்றைக்கி அந்த தலைவர்கள் இருக்கிறாங்கன்றது தான் முதல் இது. ரெண்டாவது இதுக்கு வர்றேன். பெரியார் அண்ணாவை என்ன அவதூறு பண்ணாங்க சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்களா அந்த வீடியோவை? பார்க்கல. எல்லாரும் சொல்கிறத நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. மாஸ் மென்டாலிட்டி. எல்லாரும் ஒரு விஷயத்த சொன்னால் நானும் அதற்கு இரையாகி விடுவேன். அதை என்னன்னு கிராஸ் செக் பண்ண மாட்டேன். இதுதான் பிரச்சனை. அந்த வீடியோவில் வர்றது தமிழகத்தை நாத்திக இருள் சூழ்ந்த பொழுது வாராது வந்த மாமணியாக வந்தது இந்து முன்னணி அப்படின்னு ஒரு வரி வரும். அப்படியே தமிழ்நாட்டை அப்படியே இருள் சூழ்ந்த மாதிரி காமிச்சு பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிற மாதிரி காட்சி வரும். பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சிருக்காரா இல்லையா? ராமர் படத்தை செருப்பால் அடிச்சிருக்காரா இல்லையா? அப்போ அந்த இடத்துல நீங்கள் விஷுவல் சைடெலாம் இருக்கிறீங்க. ஒரு விஷுவல் வைக்கும் பொழுது ஒரு ஸ்டோரி பண்ணுறோம், இந்த இடத்துல இந்த விஷுவல் வைங்கப்பா அப்படின்னு நம்ம பண்ணுவோமா மாட்டோமா? ஒரு ஏவி ஈவி பண்ணால் அந்த மாதிரி அவர்கள் அந்த இடத்துல அந்த ஏவி வைக்கிற அந்த ஏவியில் அந்த படத்தை வைக்கிறாங்க. இதில் எங்கே பெரியார் அவமானப்படுத்துகிறாங்க?
புரியுதா? பெரியார் பண்ணதை நாத்திக இருள் சூழ்ந்ததுன்ற இடம் வரும்பொழுது அந்த இடத்துல அதை வைக்கிறாங்க. அதை தடுப்பதற்கு ஒரு மாமா மாமணியாய் இந்து முன்னணி வந்ததுன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. என்ன தப்பு? என்ன பெரியார் என்ன அவமதி பண்ணிட்டாங்க? இன்னொரு இடத்துல திராவிட போலி திராவிட நரிகளை வீழ்த்தும் சிங்கமாய் இந்து முன்னணி இருக்கிறது அப்படின்னு வரும்பொழுது கலைஞர், பெரியார், அண்ணா இந்த இதை காமிக்கிறாங்க, ஸ்டில்லை காமிக்கிறாங்க, சிங்கத்தை காமிக்கிறாங்க. இதில் எங்கே அவதூறு? கேட்டால் பண்ணவே கூடாதுன்னா எப்படி?
இல்ல, அதிமுக திராவிட கட்சி தானே. இப்ப க கலைஞரை சொல்றது சரி, திமுக அட்டாக்னு எடுத்துக்கலாம். பெரியார் அண்ணா வந்து அவங்க தானே திராவிட இயக்கத்தின் கொள்கை அடிநாதமா இருக்காங்க.
சரி, நான் அப்போ நான் அதுக்கு தான் சொல்லிட்டாரே, அதான் சொல்லிட்டாப்புல ஆர்பி உதயகுமார் தான் பதில் சொல்லிட்டாரு. சொன்ன பிறகும் போட்டு அவரை நோண்டி கேரோ பண்ணி அவரை டென்ஷன் ஆக்குனீங்களா இல்லையா? அவர் சொல்லிட்டார்ல, இதுக்கு நாங்கள் உடன்பாடு இல்லை, ஏதோ நாங்கள் போனோம் நட்பு அடிப்படையில், அங்கே இப்படி போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, இப்போ நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை, இதே மாதிரி போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கதை தெரியுமான்னு எச்சரிக்கிறேன். இதை விட யார் பேச முடியும்? தப்பை உணர்ந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பட்டுன்னு இவங்களுக்கு ஐயோ என்ன சீ பிரச்சனை இவ்வளோ சீக்கிரமாக பட்டுன்னு முடியுது, போங்கடா லகட பாண்டிகளா, போய் அவரை மடக்கி இன்னும் நாலு கேள்வி கேள்வி ஏதாவது வாய் விட்றாரா பாரு, அதுலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை வச்சுட்டு உருட்டுங்க, இதுதானே வேலை. சரி, பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் திமுகவுடைய சொத்து இல்லையா? திமுகவுடைய ரியாக்ஷன் என்ன இதில் சொல்லுங்கள் சொல்லுங்கள். இந்த இந்து முன்னணி அலுவலகம் இங்கே இருக்குது, என்ன யார் பண்ணா, எப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறேன்.
இல்ல, இவங்க சைடும் கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு தானே வந்தாங்க.
ஐயோயோ அவன் அவமானப்படுத்த அதிமுக போச்சு, அதிமுக என்ன பண்ணுச்சு, இப்படி தான் சொன்னாங்களே தவிர வேறு ஏதாவது கண்டனம் பதிவு பண்ணாங்களா? இவர்கள் தான் பெரிய ஐடி விங்கு, பெரிய ப்ரொபகண்டா, பத்திரிகையாளர் போர்வையில் திமுக அனுதாபிகள், அரசியல் விமர்சகர்கள் போர்வையில் திமுக அனுதாபிகள், அப்புறம் ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது. என்ன யார் யாராவது யாராவது கொந்தளிச்சாங்களா? இல்லை இடதுசாரி திமுக அணின்னு இருக்கார் அருணன், அந்த கனகராஜ், இவர்கள் யாராவது கொந்தளிச்சாங்களா? எதுவுமே இல்லைல்ல. சொல்கிறது புரியுதா? அப்போது இவர்களுக்கு வந்து எது அவதூறு? இப்போ அவதூறு எது? அந்த கீழடி விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமியை அன்றாயிரோட படம் போட்டிங்களா, அதுக்கு பேர் தான் அவதூறு. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இப்படி நிற்கிற மாதிரி ஏதாவது போட்டால் அது யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் அன்றாயிரோட தூங்குற மாதிரி போட்டிங்கள்ல, அதுக்கு பேர் என்னது? தெரியுதா வித்தியாசம்? கேட்டால் ஆ அவர்களை வந்து திராவிட தலைவர்களை இவர்களை எப்படி இப்படி சொல்லலாம்? ஏன் நீ பாசிச பாஜகன்னு சொல்லியா? நீ இன்னும் என்னென்னவோ சொல்லியா? விமர்சனன்றது பொதுவாக இருக்கும், அதில் ஒரு படம் வைக்கிறது அதெல்லாம் சாதாரண விஷயம். இவர்களுக்கு என்னன்னா பெரியார் அண்ணா அவமானப்படுத்துறது பற்றி கவலை இல்லை, அதிமுகவை இதை வச்சு எப்படி இன்னும் கொஞ்சம் டிஃபேம் பண்ணலான்றதான் இவங்க மேட்ரு.
இவர்களும் அறிவற்றத்தனமாக அங்கே போய் கலந்துக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு லட்சம் செலுத்தி பெங்களூர் கோர்ட்ல வந்து ஜாமீன் வாங்கியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது எதற்காக இந்த வழக்கில் வந்து ஆஜராயிருக்கிறார் அப்படின்னா, கடந்த ஆண்டு சனாதனம் குறித்து இவர் பேசியதன் காரணமாக அங்கே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் காரணமாக எம்பி எம்எல்ஏக்களை விசாரிக்கக்கூடிய சிறப்பு கோர்ட்டு அவரை நேரில் ஆஜராகணும்னு சொல்லி ஒரு ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கட்டி ஒரு ஜாமீன் வாங்கியிருக்கிறார். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது நீதிபதி கொஞ்சம் கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டிப்பாவோட இருந்திருக்காரா?
நீதிபதி நல்லது பண்ணியிருக்காருங்க, ஸ்ட்ராங்காவா? நீங்கள் நான் இப்போ கேட்குறேன், இதை எத்தனை ஊடகம் கவர் பண்ணுச்சு நேற்று சொல்லுங்கள். இப்போ ஊடகங்கள் எப்படி இருக்குது தெரியுதா? இதே வேலையை ஏடிஎம்கேலையோ இல்லை மற்ற கட்சியிலையோ பண்ணியிருந்தா அதை எத்தனை போட்டு உருட்டியிருப்பாங்க. இது ஏதாவது ஒரு சின்ன செய்தியாக வந்துச்சா? இதான் நான் கேட்கல, கே எஸ் ராதாகிருஷ்ணன் கேட்டிருக்காரு இதே கேள்வியை. அவர் சனாதனம் பற்றி பேசினா நாலஞ்சு கோர்ட்டில் இருக்குது. அவர் உச்சநீதிமன்றத்தில் போய் நேரில் ஆவதில் ஆஜராவதில் விலக்கு கேட்டிருக்காரு. அது ஒரு பார்ட்டு. இப்போ கர்நாடகா கோர்ட்டில் கர்நாடகாவில் பதிவுப்பட்ட வழக்கு அடிப்படையில் இவர் அங்கே ஆஜரானார். ஆஜரானப்போ ரெண்டு இது, ஒன்று நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு, அது வில்சன் ஆஜராகி அவர் சுப்ரீம் கோர்ட்டே நேரில் ஆஜராகிறதுல விலக்கு கொடுத்துருக்கு. அதனால் எங்களுக்கு அவர் அமைச்சராகவும் இருக்கிறார், பல்வேறு வேலைகள் இருக்குது, இப்போ மதித்து வந்திருக்காரு, அதனால் அவருக்கு வந்து விலக்கு கொடுக்கணும்னு அவர் கேட்குறாரு. இன்னொரு பக்கம் இந்த வழக்கில் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டுக்குமே ஜட்ஜி என்ன சொல்கிறாரு, நேரில் ஆவது ஆஜராகிறது விலக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணினா நான் நிரந்தர விலக்கு கொடுக்குறதுக்கு பரிசீலிக்கிறேன், நேரில் ஆஜராகிறது வந்து விலக்கு கொடுக்குறது நான் பரிசீலிக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர் ஆஜராக மாட்டார், வக்கீல் ஆஜராவார். புரியுதா? ஒவ்வொரு தடவையும் விசாரணைக்கு வாய்தாக்கு வர தேவையில்லைன்னு. ரெண்டாவது, ஜாமீன் உத்தரவாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா கட்டி ஜாமீனை வாங்கிக்கிங்க அப்படின்றார். அதனால் ஜாமீன் கொடுத்துருக்காங்க அந்த வழக்கில், கர்நாடகாவில் மட்டும். மற்ற ஸ்டேட்டு வந்து எப்படின்றது அந்தந்த ஹைகோர்ட்டு முடிவு பண்ணும். இதில் அவர் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் அனைத்து வழக்குகளையும் கிளப் பண்ணி ஒன்றாக சென்னையோ இல்லை கர்நாடகாலேயோ விசாரிக்கணும்னு போட்டிருக்காரு. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ இப்போ வரைக்கும் விசாரணையில் இருக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு நன்றி சார்.
நன்றி.